வணக்கம் நண்பர்களே, இது THAMIZH NANBAN Shortcut channel. இப்போ நான் பார்க்க போகிறது கால்நடை பராமரிப்பு உதவியாளர் சங்கம் ஆலோசனை அப்படின்னு சொல்லிட்டு தினமலரில் ஒரு நியூஸ் வந்திருக்கு. அது சம்மந்தமான தகவல்கள் அப்படின்றத பார்த்துருவோம். எங்கே நடந்திருக்கு அப்படின்னா, காஞ்சிபுரம் மாவட்டத்தில் தமிழ்நாடு கால்நடை பராமரிப்பு உதவியாளர் சங்கம் காஞ்சிபுரம் மாவட்ட நிர்வாகிகள் ஆலோசனை கூட்டம் காஞ்சிபுரத்தில் கால்நடை பெரு மருத்துவமனை வளாகத்தில் மாவட்ட செயலாளர் நாராச நாராயணசாமி தலைமையில் நேற்று நடந்தது. காஞ்சிபுரம் மண்டல உதவி இயக்குனர் கால்நடை பராமரிப்பு உதவியாளர்களை ஒருதலைபட்சமாக மாற்றுப்பணிக்கு அனுப்புவதாக சங்க நிர்வாகிகள் மாநில தலைவரிடம் புகார் அளித்தனர். அதாவது கால்நடை பராமரிப்பு உதவியாளர்கள் இருக்காங்களா, அவங்கள வந்து ஒருத்தருக்கு ஒரு ரெண்டு மூணு இடத்த பார்க்குற மாதிரி, ஒரு சிலருக்கு ஒரு நாலஞ்சு ஹாஸ்பிட்டல்ஸ் வந்து பார்க்குற மாதிரியும் ஹெவியான ப்ரெஷர், ஒரு தலைபட்சமாக வேலை அப்படின்றது கொடுக்குறாங்க அப்படின்ற கம்ப்ளைண்ட்டை வந்து அவங்க கொடுத்துருந்தாங்க. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா, தொடர்ந்து காலியாக உள்ள கால்நடை உதவியாளர் பணியிடங்களை நிரப்ப வேண்டும், பெண் கால்நடை பராமரிப்பு உதவியாளர் மேல் சட்டை அணிய அரசு அனுமதி வழங்க வேண்டும் உள்ளிட்ட தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டனன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இதில் வந்திருக்கிற தகவல்கள் இதுதான். நமக்கு வந்து முக்கியமான தகவல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதுதான், காலியாக உள்ள கால்நடை உதவியாளர் பணியிடங்களை நிரப்ப வேண்டும். இந்த ஒரு லைன் கொடுத்துருக்காங்கல்ல, ஸோ இந்த லைனு தான் நமக்கு வந்து தேவையாக இருக்கிற முக்கியமான லைன் அப்படின்றது. ஸோ நம்மளும் வந்து ஆல்ரெடி லாஸ்ட் மந்த்லேயே சொல்லியிருந்தோம், இந்த ஆகஸ்ட் வரையும் வெயிட் பண்ணுங்கள், ஆகஸ்ட்டில் கண்டிப்பாக ஒரு நல்ல நியூஸ் அப்படின்றது வரும் அப்படின்றத சொல்லியிருந்தோம். ஸோ நீங்களும் வந்து கண்டிப்பாக நல்லாவே வெயிட் பண்ணிக்கிட்டு தான் இருக்கீங்க. ஆகஸ்ட் மந்தில் கண்டிப்பாக ஏதோ ஒரு நல்ல தகவல் அப்படின்றது வெளிவரும் அப்படின்னு தான் நம்மளும் ஒரு நம்பிக்கையோடு இருக்கோம். ஸோ அந்த நம்பிக்கையை இன்னும் கொஞ்சம் அதிகப்படுத்துகிற விதமாக நம்ம ஆல்ரெடி பழைய வீடியோ போடும்போதும் சொல்லியிருந்தோம், நம்மளோட நம்பிக்கையை அதிகப்படுத்துகிற விதமாக தான் அரசும் செயல்படுது, அடுத்தடுத்த நகர்வுகளும் இருக்குது அப்படின்றத சொல்லியிருந்தோம். ஸோ இங்கேயும் வந்து அதுதான் நடந்திருக்கு. நம்ம சொன்ன விஷயம் நடக்க போகிறதுக்கான வாய்ப்புகள் அப்படின்றது அதிகமாக இருக்குது. ஸோ மேலும் நடக்கிறதுக்கான வாய்ப்பை அதிகப்படுத்துகிற மாதிரி தான் அவங்க வந்து கால்நடை உதவியாளர் பணியிடங்களை கூடிய விரைவிலேயே நிரப்ப வேண்டும் அப்படின்ற ஒரு கோரிக்கை அப்படின்றத வச்சுருக்காங்க. ஸோ மேக்ஸிமம் இதுக்கப்புறம் டிலே ஆகாது அப்படின்றத நம்புவோம். முடிஞ்ச வரைக்கும் இந்த மாதத்தோட எண்டு அல்லது செப்டம்பர் மாதத்தோட முதல் வாரம் அப்படின்ற மாதிரி வெயிட் பண்ணி பார்ப்போம். கண்டிப்பாக ஒரு நல்ல நியூஸ் அப்படின்றது வரும். ஏன்னா எட்டு வருஷம் வெயிட் பண்ணியாச்சு, பத்து வருஷம் வெயிட் பண்ணியாச்சு அப்படிங்கிறப்போ இன்னும் ஒரு பதினஞ்சு நாள் இருபது நாள் வெயிட் பண்ணுறதுல எந்த ஒரு தவறும் கிடையாது. நல்ல நியூஸ் வருது அப்படின்னா, அதாவது நியூஸ் நல்லதாக வந்துருச்சுன்னா நம்ம தாராளமாக வெயிட் பண்ணலாம், எந்த தவறுமே கிடையாது அது. ஸோ அது உங்களுக்குமே தெரியும். மேக்ஸிமம் வந்து இந்த மந்தில் ஆகஸ்ட்டில் போடுறதுக்கான சாத்தியக்கூறுகள் வந்து கொஞ்சம் கம்மியாக இருக்குது. என்ன ரீசன்னா, நிறைய ரீசன்னால் கொஞ்சம் தள்ளி போகிறதுக்கு அதாவது போடுவாங்க, போடுறது கொஞ்சம் டிலே ஆகலாம், இந்த மாதத்தோட இறுதிக்கு போகலாம். நம்ம வந்து பதினஞ்சு தேதி வரையும் வெயிட் பண்ணுங்கன்னு சொல்லியிருந்தோம். பதினஞ்சு தேதி இல்லை, மாதத்தோட கடைசியில் அல்லது செப்டம்பர் ஃபஸ்ட்டில் தான் வந்து இதற்கான அப்டேட் அப்படின்றது கொடுப்பாங்க அப்படின்ற மாதிரி தான் நமக்கு வந்து தகவல்கள் இப்போ வரைக்கும் கிடச்சிருக்கு. ஸோ அது முன்னாடியே கிடச்சிருச்சு. பட் ஏதாவது ஒரு நியூஸாக வந்துச்சு அப்படின்னா நம்ம சொல்லலான்னு தான் வெயிட் பண்ணிக்கிட்டு இருந்தோம். ஸோ கண்டிப்பாக இப்போ இந்த நியூஸ் வந்திருக்கு. இந்த நியூஸோட நமக்கு கிடைச்ச தகவல்களையும் வந்து உங்களுக்கு கிட்ட பரிமாறுறோம். ஸோ மேபி உங்களுக்கு வந்து இது சம்மந்தமாக வேறு ஏதாவது தகவல்கள் கிடைச்சிது அப்படின்னாலும் அதை வந்து கீழே கமெண்ட் செக்ஷன்லையும் கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ இந்த நியூஸுமே வந்து நண்பர்கள் மூலயமா தெரிஞ்சிக்கப்பட்ட ஒரு நியூஸு தான். ஸோ மேபி அது மாதிரி உங்களுக்கு வந்து தெரிஞ்சுது அப்படின்னா அதை கமெண்டில் சொன்னாலும் சரி, அல்லது எனக்கு மெசேஜ் பண்ணாலும் சரி, ஸோ அந்த தகவல்கள் என்ன அப்படின்றத நம்ம விசாரித்து பார்த்துட்டு அது உண்மையா பொய்யா அப்படின்றதையும் அனலைஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வீடியோ அப்படின்றது கொடுப்போம். ஸோ உங்களுக்கு தெரிஞ்ச தகவல் எல்லா நண்பர்களுக்கும் தெரியும், அதனால தான் கமெண்ட் பண்ணுங்கள் அப்படின்றத சொல்கிறோம். மேபி அடுத்தடுத்த ப்ரொசீஜர், அதாவது ஜேடி ஆஃபீஸ் கால் பண்ணுறது, ஆஃபீஸ் கால் பண்ணி கேட்குறது, ஹெட் ஆஃபீஸ் கால் பண்ணுறது, அந்த மாதிரியான விஷயங்கள் பண்ண வேணாம். இதுக்கப்புறம் வந்து நமக்கு பண்ணுறதுக்கான டைம் அப்படின்றது வரும். இப்போதைக்கு அதை வந்து ஸ்டாப் பண்ணி ஹோல்டு பண்ணி வைப்போம். ஏன்னா நடக்கிறதுக்கான சாத்தியக்கூறுகளை தான் இந்த இந்த ஒரு லைன் அப்படின்றது. ஸோ தொடர்ச்சியாக நடக்க போகிறப்போ நம்ம அதை கையில் எடுத்து வேறு ஏதாவது பண்ணுறோன்ற பேரில் வேறு எதுவும் எக்ஸ்ட்ரீம் லெவலுக்கெல்லாம் போக வேணாம். ஸோ பொறுமையாக இருப்போம், பொறுமை காப்போம். இன்னும் ஒரு இருபது நாள் பொறுமை காத்துருவோம். ஏன்னா இவ்வளோ நாள் நம்ம சொன்ன மாதிரி தான் பதினஞ்சாந்தேதி வரையும் வெயிட் பண்ணிட்டீங்க. ஸோ இன்னும் ஒரு பத்து பதினஞ்சு நாள் வெயிட் பண்ணி பார்ப்போம் என்ன மாதிரியான அப்டேட் வருது அப்படின்றத. அதே போல் ஒரு சிலர் வந்து டெய்லி கேட்குறீங்க, ஏதாவது அப்டேட்ஸ் இருக்கா அப்படின்றத கால் பண்ணியும் டெய்லி கேட்குறீங்க. டெய்லி அப்படின்றது அப்டேட் இருக்காதுங்க, அது உங்களுக்கே தெரியும். பட் இருந்தாலும் ஏதாவது ஒரு அப்டேட் வந்திருக்கா அப்படின்ற மாதிரி கேட்குறீங்க. தகவல்கள் இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக நம்மளும் வீடியோவாக போடுவோம் அப்படின்றதையும் தெரிஞ்சுக்க. வேறு ஏதாவது சந்தேகம் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Thank you.